ஹலோ நட்பூஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாத்துக்கும் வணக்கம்.
Welcome to
Raja Sasi
Raja Sasi மற்றும்
மற்றும் பல
மற்றும் பல.
பல
மொட்டை மாடி சீரியஸ். இதுதான் எங்களோட மொட்டை மாடி சீரியஸில் ஃபஸ்ட்டு வீடியோ. நாங்கள் வந்துட்டு தனியாக இந்த மாதிரி ஒரு வீடு, ஒரு மொட்டை மாடி, அதில் வந்துட்டு என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வந்து நிலா சோறு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி எங்களோட ரொம்ப நாள் பிளான்.
மாதிரி. ஏ ஆமா, பிரணவோட ரொம்ப ஆசை.
ஆமாம், இது வந்து பேட்டியோ தான், மொட்டை மாடி கிடையாது. ஆக்சுவலாக மொட்டை மாடி வந்து இன்னும் கொஞ்சம் மேலே
மொட்டை மாடி மேல இருக்கு.
மேல
இருக்குது. பட் அது வந்துட்டு பெரிய வசதியாக இருக்காது பெருசாக. இது இந்த பேட்டியை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நல்லா பெருசாக இருக்கும்.
பெருசா
உங்களுக்கு நிலா தெரியுதா இல்லைன்னு தெரியல, நான் இப்போ உங்களுக்கு நிலா காமிச்சிட்டு வரேன் சசி.
ஆ மொட்டை மாடி அதுவும்
அது இது மாதிரி மேல.
அப்படியே பாருங்க, தெரியுதா? மேலே நிலா, பின்னாடி பாருங்க தென்னை மரங்கள், பயங்கரமாக இருக்குது இந்த நைட் வியூ வந்துட்டு. ஸோ இங்கே தான் வந்துட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் டின்னருக்கு. இப்போ டின்னரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இடம் பிடிக்கிறது
ஃபர்ஸ்ட் இட்லி,
இட்லி, தோசை,
இட்லி, அடுத்தது வந்து தோசை,
தோசை, தேங்காய் சட்னி.
பொட்டுக்கடலை சட்னி.
பொட்டுக்கடலை தேங்காய் சட்னி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கார சட்னி. சாப்பிட ஆரம்பிக்கலாம். புது பிளேட்டு மொட்டை மாடி சீரீஸ்க்காக.
பிரணவ் உனக்கு?
அம்மா உனக்கு எத்தனை இட்லி?
எனக்கு வந்துட்டு சசி எனக்கு ரெண்டு இட்லி போதும் சசி.
ம் ராமா உனக்குடா?
எனக்கு மூணு, உங்களுக்கு ஒண்ணு.
ம் தோசை.
தோசை அங்க வச்சிருக்கியா? இட்லி எல்லாம் பஞ்சு மாதிரி வந்தது.
சசியோட தயாரிப்பில் வந்த இட்லி நல்லா இருக்கு சசி. இதுக்கு முன்னாடி செய்யறதா சப்ப சப்பையாக இருக்கும்.
இட்லி மல்லிகை பூ மாதிரி இருக்கணும். இலையில வைக்கிறதா இல்ல இவ தலையில வைக்கிறதான்னு குழப்பறா மாதிரி இருக்கணும்.
ஆ
ம்
நல்லாக்கா? அப்புறம் எப்படிடா இருக்கு?
டேஸ்ட் சூப்பரா.
எனக்கு இப்படி உட்காந்து சாப்பிடும்போது பசியே தெரில.
ஆ ஆ
இயற்கை காற்று ரெண்டு இட்லியே போதும் போல இருக்குது.
எனக்கெல்லாம் சின்ன வயசு நினப்பு வருது. அப்பெல்லாம் இந்த மாதிரி தான் உட்காந்து சாப்பிடுவோம்.
ம் நாங்கள் ஃபஸ்ட்டு என்ன பிளான் பண்ணோம்னா கூட்டாஞ்சோறு பண்ணலாம், இங்கேயே ஏதாவது அடுப்பு வச்சு கூட்டாஞ்சோறு பண்ணி, அதாவது அரிசி பருப்பு ஒன்றுக்கு ரெண்டாக நம்ம காய்கறி எல்லாம் போட்டு சின்ன வயசுல செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி கூட்டாஞ்சோறு பண்ணலாம்னு நினச்சோம்.
ஆமா செய்வோம். ஆனா இந்த காத்துக்கு
இந்த காற்றுக்கு இந்த பாயே தூக்குது சொல்லுவாங்கல்ல, ஆடி மாசம் காத்துல அம்மியை பறக்கணும், அந்த மாதிரி இங்கே ஆடி மாசம்லாம் முடிஞ்சிச்சு, புரட்டாசி மாசம் வந்துருச்சு.
இங்க எப்பயுமே இதே மாதிரிதான் காத்து ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கும்.
இட்லியே கீழே விழுந்துரும்,
ம்
செமையா இருக்கும்.
இட்லியே கீழே விழுந்துரும். செய்யும் போதும் இட்லி குண்டா விழுந்துரும்.
ம்.
எங்கள் வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா நிம்மதியாக வந்துட்டு பீஸ்ஃபுல்லாக அட்மாஸ்பியர். மேலே வந்தீங்க அப்படின்னா சரியான காற்று, சுற்றி பார்த்தீங்கன்னா இயற்கை தான், சுற்றி மயில்கள் சுற்றிட்டு இருக்கும். இல்லை வீட்டு பக்கத்துலேயே மயில்கள் வந்து போகும்.
ஆமா ஆமா. கோழிங்கெல்லாம் இப்ப போயிட்டு இருக்குமே கூட்ட கூட்டமா, அது மாதிரி இங்க ஃபுல்லா காலையில பார்த்தோம்னா சிக்ஸ் ஓ கிளாக்லாம் மயிலுங்க இங்க நடந்து போயிட்டு இருக்குங்க எல்லாம்.
மயில் Five o'clock six o'clock
Six o'clock
காலையிலையா? Five o'clock six o'clock time கிடையாது சார், எப்போ வேணாலும் வந்து.
இல்ல, நான் சிக்ஸ் ஓ கிளாக் தான் வாசல் தெளிக்க வருவேன் வெளியே.
ஓ காலையிலையா?
அப்போ ஆ
ஆமாம், இங்கே விநாயகர் கோயில் இருக்கு, நான் காமிக்கிறேன் வீடியோவில். அந்த விநாயகர் கோயில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மயில்கள் நிறைய சுற்றிட்டு இருக்கும், நானே பார்த்துருக்கேன்.
நிறைய மயில்.
இந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா அருமையாக நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி எங்களுக்கு கிடச்சிருச்சு. இல்லை சசி?
ஆமா, இதுதான் எங்களோட கனவு இல்லம்.
சாப்பிடு சசி.
ம்
இந்த தலைவர்
இந்த மாதிரி நீ எத்தனை நாள் ஆசைப்பட்டிருக்க?
ஆமா போதும்.
இந்த தலைவர் வந்து அந்த மாதிரி டயட்ல இருக்காரு.
தீக்ஷினி வாய் பேசிட்டு இருக்காத, சாப்பிடு.
இல்ல இல்லைங்க, நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு
எனக்கு ஒரு நாள் சாப்பாடு
நல்லா சுட சுட நல்லா பிரியாணி செஞ்சு இங்க சாப்பிடணும். ஜாலியா இருக்கும். நம்ம சாப்பிட்றதோட கூட்டமா நம்ம
அப்புறம் கண்ணு
ம்
ரிலேஷன்ல இருக்க மாதிரி சாப்பிடணும்.
ஆனா நீ சொல்றது கரெக்ட் தான். கூட்டமா இருந்தா அது ஒரு மாதிரி
பேசிக்கிட்டு
சரி, பிள்ளைய பார்க்கலாம் வந்தா இன்னும் காணோம். ஏண்டி போட்டு இடிச்சுக்கிட்டு?
இருக்கும்.
சிரிச்சுக்கிட்டு ஜாலியா இருக்கும். பார்ப்போம் அடுத்த வாட்டி.
நாள் கனவு சசி உனக்கு இது.
ஆமா, ரொம்ப நாள் கனவு
அஞ்சு நாள்
எது
இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி
கிளம்பு அஞ்சு நாள்.
மொட்டை மாடியில வந்து
இந்த மாதிரி வந்து ஜாலியாக உட்காந்து சாப்பிடணும். ஏன் பிரணா, பிரணாவுக்கு தான் ரொம்ப ஆசை. நம்ம
ஆ
மாமா இல்லம்மா, நான் ஃபர்ஸ்ட் அவங்ககிட்ட சொல்லிவிட்டேன்.
தினைக்குமே இந்த வீட்டுக்கு போயிட்டா நிலா சோறு தான் சாப்பிடணும் அப்படின்னு. ஓ,
உங்ககிட்ட கூட அன்னைக்கு ஒரு நாள் சொன்னேனே
என்னன்னு
எனக்கு பிரணவ் சொல்லி தான் வாங்கினேன்.
நிலா சோறு.
ஏ சாப்பிடு சசி, எனக்கு ஒரே ஒரு இட்லி போதும்.
ஆஹா, எனக்கு போதுங்க, ஒரு இட்லி ஒரு தோசை போதும்.
உங்களுக்கு வேணா கேளுங்க வாய் விட்டு.
ஏய் ஜாலியா சாப்பிட்றீ.
எவ்வளோ? ஒரு இட்லி ஒரு தோசை போதும்.
இதுதானே எதிர்பார்த்த நீ, மொட்டை மாடி நிலா சோறு வேணும்னு.
அதான் சாப்பிட்டேன் ஆசைக்கு, அவ்வளோதான். உனக்கு என்ன?
அது ரெண்டா?
மொட்டை மாடி சீரியஸ் வாரம் ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு இருக்கோம்.
இது நல்லா வியூஸ் போயிட்டா நாளைக்கே பொங்கல் வடை சாம்பார், நிலா பொங்கல்,
ஓ,
அது
நிலா வடை, நிலா சாம்பார்.
இல்ல சசி, அதை சாப்பிடுறது நம்ம தானே, அவங்களுக்கு தான் இருக்கு வீடியோ பாக்குறவங்களுக்கு.
அதை பார்த்துட்டு நீங்க சாப்பிடும் போது நீங்களும் நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
நீ சொல்றது எப்படி தான் இருக்கு? நீங்க வீடியோக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பொங்கல் வடை சாம்பார் நாங்க வந்து பரிமாறுறன்ற மாதிரி இருக்குது. நீ சொல்றது
அப்பெல்லாம் அப்பதான் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகி பாக்குறாங்களேன்னு சொல்லிட்டு
அது பாக்குறாங்களே இல்ல, சப்போர்ட் பண்றாங்களே நம்ம வீடியோ.
சப்போர்ட் பண்றாங்களே. சாப்பிட்டேடி?
அவன் லாஸ்ட்ல இருக்கனால கவனிக்கவே முடியல.
சரி சாப்பிடு, அவன் சாப்பிட்டு முடிச்சிட்டான். ஆனா நாங்க ஹோம் டூர் பா போடுறோம் பாருங்க எங்க வீட்டை.
அம்மா அம்மா
நான் என்ன யோசிச்சு வச்சிருக்கேன்னா, என்னடா நம்மளும் வீடியோ போடுறோம், லைக் வரும், ஒரு பத்து பஞ்சு லைக் வரும், வியூஸ் போகும். நல்ல கண்டென்ட்டாக இருந்தால் ஒரு ஆயிரம் வியூஸ் ஆயிரத்தி ஐநூறு வியூஸ் கூட போயிருக்கு சில வீடியோஸ்ல.
போயிருக்கு.
எனக்கு என்னன்னா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நம்ம ஒரு டெஸ்ட் வைப்போம்னு சொல்லி தான் இந்த லாஸ்டா போட்ட வீடியோ பண்ணது.
அதுல மாட்டிக்கிட்டீங்க எல்லாம்.
அதுல மாட்டிக்கிட்டீங்க எல்லாரும். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழு எட்டு பேர் கேட்டாங்க. சசிக்கே வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்னங்க போலுக்கு பிரியாணிலாம் வந்து பண்ணி சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு சசிக்கு நிறைய கால் வந்தது. கால் பண்ணவங்க யாருமே முழுசா வீடியோ பார்க்கல.
உள்ள போய் பார்க்கல, சும்மா மேல அந்த தொம்
மேல வந்துட்டு பன்னிக்கறியான்னு சொல்லிட்டு எங்க அக்கா உட்பட ஃபோன் பண்ணி என்ன இது பன்னிக்கறி சமைச்சிருக்கீங்க, பன்னிக்கறி சாப்பிட்ருக்கீங்கன்னு சொன்னாங்க.
சூப்பர் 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 சூப்பர். பார்க்கல
இதுலயே தெரிஞ்சு போச்சு யாருமே வந்துட்டு வீடியோ முழுசா பாக்குறது இல்ல.
உள்ள.
பார்க்கல,
உங்ககிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, வீடியோ பாக்குறவங்க முழுசா பாருங்க.
முழுசா வீடியோவை பாருங்க.
எங்களுக்கு தெரியல எந்த மாதிரி கண்டென்ட் போடணும் அப்படின்னு. அதனால தான் நான் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ட்ரை பண்றது.
ஆமா
வீடியோஸ் வந்து நான் வெளியில போகும்போது மோஸ்ட்லி கோயிலுக்கு போறது, டூரிஸ்ட் பிளேஸ் போறது. சில வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணிலாம் கேரளா டூர்லாம் போயிருக்கோம்.
ஆமா,
பட் அதெல்லாம் வியூஸ் வந்து இரநூறு வியூஸ் முந்நூறு வியூஸ் கூட போகல.
இதுக்காகவே போயிருக்கோம் வீடியோஸ்.
இதுக்காக வீடியோ பண்ணணுன்றதுக்காக ம்
நான் அதெல்லாம் இவரை திட்டுவேன், எதுக்கு இப்படி செலவு பண்றீங்கன்னு.
அதனால தான் இப்போ வந்து நான் இந்த வீட்டை வச்சு என்னென்ன வீடியோஸ் நம்மளால போட முடியும், இது மூலமாக வந்துட்டு வியூஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுதா அப்படின்றது. இன்னொரு என்னோட ஆசை என்ன அப்படின்னா, சசி நான் சொல்லுவேன், பொதுவாக என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட சொல்கிறது அதுதான். எனக்கு வந்து பெருசாலாம் வந்து ஆசை கிடையாது யூடியூபர் ஆகி பெரிய ஃபேமஸ் ஆகணும் அப்படின்றதுலாம். நம்ம போடுற வீடியோஸும் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கான்றது எனக்கு ஃபர்ஸ்ட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு ஒரு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு ஒரு சில்வர் பட்டன் வாங்கணும். அந்த ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் நாங்கள் வாங்கிட்டோம், சில்வர் பட்டன் வந்துருச்சுன்ற ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு அதுவே பெரிய திருப்தி.
ஆமா. ஆ
யூடியூப்ல வந்துட்டு பணம் காசு சம்பாதிக்கணும் அப்படிலாம் ஆசை கிடையாது.
ஆ ஆ
இப்போ இந்த மொட்டை மாடி சீரியஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து உங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறோம். உங்களுடைய சப்போர்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால வீடியோ பார்க்குறவங்க ஒரே ஒரு லைக்கு, முடிஞ்சால் ஒரு கமெண்ட், அதாவது நீங்கள் இதை மாற்றுங்க, இதை சேஞ்ச் பண்ணுங்க, இந்த மாதிரி கமெண்ட் போடுங்கன்ற ஒரு கமெண்ட்டும், புதுசாக புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைபை வந்து கிளிக் பண்ணி விட்டுருங்க.
ஆமா, என்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கும்.
ஏன்னா இது மொட்டை மாடி சீரீஸ் போட்டு நிலா சோறுன்ட்டு இவன் பாட்டு சோக கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க.
அழுக்கிறானே,
வேற யார்கிட்ட சொல்ல முடியும்?
உங்ககிட்ட தான் சொல்ல
இது
உங்ககிட்ட தான் சொல்ல முடியும்.
முடியும்.
இது சம்மந்தப்பட்டவங்க நீங்க தான், உங்ககிட்ட தான் சொல்ல முடியும். என்ன பண்ண சொல்றேன்?
யார் யார்கிட்ட
அதனால நீங்களா பார்த்து
அவனே முழிக்கிறான். ஒன்பது மணி மேல ஆயிடுச்சு நைட்டு.
இந்த சரக்கிட்ட சொல்ல முடியும்?
நீங்களா பார்த்து ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்க மக்களே.
டாடி
நாங்கள் இந்த இட்லி சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து போய் பூஸ்ட் குடிக்கணும்.
ஊசி குடிச்சிட்டு இங்கேயே படுத்து
குடிச்சு முடிச்சுட்டு அப்படியே ஜாலியா இங்க படுத்துட்டு
இங்கே படுத்து தூங்கிட்டு
தூங்கி தூங்க போறோமா?
கொஞ்ச நேரம் தூங்கலாம். நல்லா கண்ணு இருக்கும்ல,
குடும்பம் உள்ள ஓடிடலாம்.
அப்ப வந்து கொடுக்கணும்.
இப்போ உள்ள போய் பெட்ல படுத்துக்கலாம். ஓகே நட்பூஸ், எங்களுடைய மொட்டை மாடி சீரீஸ் ஃபர்ஸ்ட் வீடியோ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம்.
இப்ப படுத்து அந்த சின்ன ஆள் படுத்து தூங்கி
வயிறு மட்டும் சாப்பிட்டாச்சு.
மீண்டும்
மீண்டும் இனிமையானதொரு வீடியோவுடன்
உங்களை
உங்களை
உங்களை சந்திக்கும் வரை
சந்திப்போம்.
சந்திக்கும் வரை
உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் ராஜா
நான் உங்கள் நான் உங்கள் ராஜா சசி மற்றும் பலா.
சசி மற்றும்.
நட்பூஸ். இங்கே உக்காந்தா நாங்கள் வந்துட்டு வீடியோ சாப்பிட்டோம். அந்த இடம் இங்கே பாருங்க, உங்களுக்கு காமிக்கிறேன். நிலா சுற்றி பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள். இந்த இடம் எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே அமைதியாக. சிட்டிக்குள்ளே இருந்துட்டு நாங்கள் மெயினாக கோயம்புத்தூரில் மெயினான இடத்துல இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு இடம் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அப்படியே மாடியில் போய் காமிக்கிறேன். இந்த நைட்டில் வந்துட்டு செமையாக இருக்கும். இங்கே தான் நம்ம வீடியோ ஷூட் பண்ணோம். இது பேட்டியோ ஆக்சுவலாக. இது வந்து மொட்டை மாடி. இந்த இடம் பாருங்களேன், அப்படியே ஆர்டிஃபிஷியலாக இருக்க மாதிரி இருக்கு. பியூர் அப்படியே இயற்கையாக நிலா தெரியுது.